குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
தாயாம் சாயே வரலட்சுமி கரத்தில் தவழ்ந்திட மழலை பரமதை அருள்வார்.
வருவார் வருவார் சாயி வருவார் வருவார்.
அல்லாஹ் மாலிக், என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக உனக்காக மட்டுமே பேசுகிறேன்.
குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை
இந்த நாள் உனக்கு இனிமையான நாளாக அமைய உன்னை நான் வாழ்த்துகிறேன். நீ கேட்கிறாய், அப்பா இந்த கர்ம வினை என்று ஒன்று இருக்கிறதே, இந்த கர்ம வினை என்று உலகமெல்லாம் சொல்லுகிறார்களே, அது உண்மையா என்று கேட்கிறாய்.
தாயாம் சாயே வரலட்சுமி கரத்தில் தவழ்ந்திட மழலை பரமதை அருள்வார்.
சரி, அது உண்மை. சரி, அது எப்படி தோன்றுகிறது, அது எப்படி தோன்றுகிறது என்றும் கேட்கிறாய். எல்லாம் முந்தைய வினைப்படி நடக்கிறது என்று சொன்னால் இந்த ஜென்மத்திற்கு எதுவும் நடக்காதா? எல்லாம் முந்தைய ஜென்மத்தின்படி நடக்கிறது. அப்பொழுது இந்த ஜென்மத்திலே இதன்படி எதுவும் நடக்காதா என்று கேட்கிறாய். அதுதானே எண்ணம், எண்ணம், எண்ணம். இதனுடைய வெளிப்பாடான சொல், அதன் பிறகு செயல். இதன் காரணமாக கர்ம வினை தோன்றுகிறது. அப்படித்தான் தோன்றுகிறது. வேலைக்கு சம்பளம், ஓய்வின் போது, அந்த ஓய்வின் போது ஊதியம், இது போன்றதுதான் கர்ம பலன்களும் கூட. வினையின் போது ஒரு பலனும், இந்த பிறவியை தவிர்த்து மறுபிறவிக்கு மாறுகின்ற பொழுது அடுத்தடுத்த பலன் உனக்கு வந்து சேருகிறது.
எத்தனை வருடமாம் நாளும் எளிதாய் மழலை தவழ்ந்திட வரத்தை கொடுத்தாய் கோழியாய் கோகுல வாழ் சத்தாய் சாயி சரிதாய் அளிப்பார்.
இந்த ஜென்மத்து பலன்களுக்கு பரிசாக அடுத்த ஜென்மத்திலே பறவை அல்லது விலங்கு பிறவி அமைந்தால் அதிலும் கூட இந்த கர்ம வினை வேலை செய்யுமா என்று சொன்னால் கண்டிப்பாக செய்யும். விலங்கு நிலையிலிருந்து மனித பிறவி எப்படி வாய்க்கும்? கண்டிப்பாக அந்த விலங்கு பிறவியினுடைய போதும் இந்த கர்ம வினை என்பது செயலாற்றும், கண்டிப்பாக செயலாற்றும். விலங்குகள், பறவைகள், இவைகளுக்கெல்லாம் கூட அந்த கர்ம பலன்கள் இருக்கிறது.
பற்றிய வளர்ப்பதம் பற்றிட வருமே பரம பதமும் ஏற்றிட வருமே.
காக்கை இருக்கிறதே, அது தனக்கு கிடைத்த உணவை பகிர்ந்து உண்ணும், பகிர்ந்து உண்ணும். இப்படி பறவைகளும் விலங்குகளும் கூட நடந்து கொள்கிறது. தன்னுடைய தேவைக்கு போக மீதியை பறவையோ அல்லது விலங்கோ சேர்த்து வைக்கவே வைக்காது. மனிதன் தான் வைத்துக் கொள்கிறான். தனக்கு மட்டுமல்ல, தன்னுடைய பரம்பரைக்கே சேர்த்து வைக்கிறான். தான் பாவம் செய்கிறோம் என்கின்ற உணவில்லாமல், அந்த உணர்வு இல்லாமல் உயிர் பிழைக்க உணவு என்கின்ற இயல்பில் இந்த பறவைகள் எல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. சில விலங்குகள் பிறர் வாழ, பிற மிருகங்கள் வாழ தன்னுடைய உயிரை தியாகம் செய்யும், தியாகம் செய்யும். இவையெல்லாம் புண்ணிய கணக்கிலே சேர்த்துக் கொள்ளப்படும்.
சில விலங்குகளோ சில பறவைகளோ எறும்பு ஈ போன்றவையோ கோவில் அல்லது மகான்களுடைய சங்கமம் செயல்படுகின்ற அந்த இடங்களுக்கு செல்வதும் அங்கே உயிர் துறப்பது போன்றவையும் நடக்கும்.
இன்பத்தின் ஒற்றுமை புரிவாயிருந்தால் கொடுப்பார் பொறுமையை பெருமையை தருவார்.
சில நேரங்களில் நாம் பார்த்திருக்கிறோம். இந்த புண்ணிய பலன்கள் அந்தந்த மிருகங்கள் அந்தந்த பறவைகளுடைய கணக்கிலே கண்டிப்பாக போய் சேரும், போய் சேரும்.
வறுமையை ஒழிப்பார், செழுமையை தருவார், வாழ்வினை ஒளிவாய் ஒளிர்ந்திட வருவார்.
மரம் இருக்கிறதே, மரம் அது வேர்வலிக்க நீரை உறிஞ்சி இலையாக காயாக கனியாக தந்து கல்லடியும் காலடியும் பட்டு கடைசியில் வெட்டுப்படவும் நேருகிறது செய்கிறது. அந்த மரம் முந்தைய பாபத்தை எல்லாம் கழித்து அது மேல்நிலைக்கு வரும். மாவினுடைய விதை போட்டால் மாஞ்செடி முளைக்கும், மஞ்சளுடைய விதை போட்டால் மஞ்சள் தான் முளைக்கும். மாற்றி மாற்றி முளைக்காது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு செய்திதான். அப்படி இருக்க மனிதன் மட்டும் எப்படி மற்ற விலங்குகளாகவும் மற்ற உயிரினங்கள் மானுட ஜென்மங்கமாகவும் பிறக்க முடியும் அல்லவா? உடல், இந்த உடல், உயிர், ஆன்மா, இந்த மூன்றும் சேர்ந்துதான் வாழ்க்கை.
ஞாபக சக்தியை நலமாய் தந்து நல்ல படிப்பை குழந்தைக்கு தருவார்.
உடலை இயக்கி ஆன்மாவை தக்க வைக்கின்ற சக்தியே உயிர் என்பது. இந்த இரண்டையும் மூடி பாதுகாக்கின்ற ஒரு பண்டம் தான், ஒரு பாண்டம் தான் இந்த உடம்பு. மனித உடம்பிலே போடப்படுகின்ற, மனிதனுடைய உடம்பிலே போடப்படுகின்ற இந்த உடல், அந்த உயிர் மனிதனாக மாறுகிறது.
நல்ல வேலை நாம் பெற நம் கை எல்லாம் செல்வம் தேலா
மாங்காய்க்குள் போட்டால் மாஞ்செடியாக மாறுகிறது. போடப்படுகின்ற பொருள்தான் விஷயமே தவிர எதிலே போடப்படுகிறது என்பது விஷயம் அல்ல. இந்த உடம்பு உலகத்திலேயே குப்பையாக போடப்படும். இந்த உலகத்திலேயே குப்பையாக போட்டு விடப்படும். மண்ணிலே மறு சுழற்சியாக மாறும் என நினைக்காதீர்கள். மண்ணாக போகும் உயிர் இரத்தத்திலே இருக்கிறது என்று சொல்வார்கள் அல்லவா? நீ அறிந்திருக்கிறாய். அந்த உயிரும் சக்தி இழந்து விரயமாக போகும். அந்த எஞ்சிய ஆன்மா என்பது இருக்கிறது அல்லவா? அந்த ஆன்மா அது மட்டும்தான் என்னிடத்திலே வந்து சேரும். அது தன்னுடைய செயலுக்கும் இறைவனுடைய கருத்துக்கும் ஏற்ப வேறு வேறு விதமான பாண்டங்களிலே ஏதேனும் ஒன்றில் லயமாகும், ஏதேனும் ஒன்றில் லயமாகும். அப்பொழுது அதனுடைய பிறப்புக்கு தகுந்த மாதிரி, அதனுடைய செயல்பாட்டுக்கு தகுந்த மாதிரி முன்வினை, பின்வினை, இந்த வினை எல்லாம் சேர்ந்து உனக்கு
திருமண வரத்தை திடமாய் தந்து வீரநடையாய் வாழ்வையமைப்பார்.
அது ஒரு பாடமாக, படிப்பினையாக, ஒரு பலனாக அது விளையும். அதுதான் கர்ம வினை. ஆக நீயே உன்னுடைய தலையெழுத்தை எழுதுகிறாய் என்பதை புரிந்து கொள்.
உன் எண்ணம் போல வாழ்க்கை அமையும் என்பதை புரிந்து கொள்.
தர்மம் செய்ய தகுதியை தருவார், கரும வினையை கடுதினில்
ஒருவேளை நீ நினைத்தது நடக்கவில்லை என்று சொன்னால் நீ நினைத்தது சரியில்லை, நீ நினைத்தது சரியில்லை, அதுதான். ஆகவே கர்ம வினை தலையெழுத்து எங்கே ஆரம்பிக்கிறது தெரியுமா? எல்லாம் இங்கே ஆரம்பிக்கிறது உனக்கு. மனிதன் தலைகீழாக நடப்பட்ட மரம். இங்குதான் வேறு இருக்கிறது. நீ வேரிலே எதை போட்டாயோ அது நடக்கும், அது நடக்கும். இனிமேல் வேரிலே நல்லவற்றை போட்டுக்கொள், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். நான் சொன்னதை உன்னிப்பாக கவனித்து வந்தாயானால் உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன்.
கடல்களை அடைத்து கண்ணீர் துடைப்பார்.
நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.